இரண்டாம் நந்திவர்மன் பல்லவமல்லன் அரியணையை மீட்டெடுத்த மாமன்னன். வரலாற்றின் பொன்னேடுகளில் பொறிக்கப்பட்ட பல்லவப் பேரரசின் புகழ் அதன் மாமன்னர்களின் பேராற்றலால் மின்னியது. காஞ்சி மாநகரம் கலைக்கும் கட்டிடக்கலைக்கும் ஆன்மீகத்திற்கும் கோட்டையாக திகழ்ந்த காலம் அது. பேரரசு அதன் உச்சத்தை எட்டி அண்டை நாடுகளையும் அச்சுறுத்தும் வல்லமையுடன் திகழ்ந்தது. வாரிசுரிமை நெருக்கடியின் ஆரம்பம். மாபெரும் சக்கரவர்த்தி இரண்டாம் நரசிம்மவர்மன் ராஜசிம்மன் தனது பெரும் சாதனைகளுடன் ஆட்சியை முடித்த பிறகு, அவருக்குப் பிறகு அவரது மகன் மூன்றாம் மகேந்திரவர்மன் அரியணைக்கு வந்ததாக சில குறிப்புகள் உள்ளன. இருப்பினும் இந்த மூன்றாம் மகேந்திரவர்மன் ஒரு தனித்துவமான குறிப்பிடத்தக்க ஆட்சியாளராக பரவலாக அங்கீகரிக்கப்படவில்லை. அவரது ஆட்சி மிக மிக குறுகியதாகவோ அல்லது பெயரளவிற்கோ இருந்திருக்கலாம். அவர் இரண்டாம் நரசிம்மவர்மனுடன் இணைந்து ஆட்சி செய்திருக்கலாம் அல்லது இளவரச பொறுப்பில் இருந்திருக்கலாம். பல்லவ மன்னர்கள் பட்டியலில் அவர் ஒரு தனி அரசராக குறிப்பிடப்படுவது அரிது. இவருக்குப் பிறகு இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் சுமார் கிபி 725 முதல் 731 வரை பல்லவ அரியணை ஏறி ஆட்சி செய்தார். இவரும் இரண்டாம் நரசிம்மவர்மனின் மகன் ஆவார். சுமார் 6 ஆண்டுகள் ஆட்சி செய்த இவருக்கு காலச்சக்கரம் ஒரு பெரும் சவாலையும் அவமானத்தையும் பரிசளித்தது. இவரது ஆட்சியில் பல்லவர்களின் தலைநகரான காஞ்சிபுரத்தின் மீது பலம் வாய்ந்த சாளுக்கியர்களும் அவர்களது கங்கக் கூட்டாளிகளும் பெரும் தாக்குதல் தொடுத்தனர். போரில் ஏற்பட்ட பின்னடைவால் இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் அவமானகரமான நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு சரணடைய வேண்டியதாயிற்று. இது பல்லவப் பேரரசுக்கு ஏற்பட்ட பெரும் களங்கமாக அமைந்தது. இந்த அவமானத்திற்கு பழிவாங்க இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் பின்னர் கங்கர்களை தாக்கினார். ஆனால் விதியின் கோரம், அவர் போரில் தோற்கடிக்கப்பட்டு துரதிருஷ்டவசமாக களத்தில் பலியானார். கங்க மன்னன் உக்ரோதயா என்றழைக்கப்படும் கழுத்தில் அணியும் ஆபரணத்தை இரண்டாம் பரமேஸ்வரவர்மனிடமிருந்து பறித்ததாகவும் கங்க மன்னன் பெர்மனாடி என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. கிபி 731 இரண்டாம் பரமேஸ்வரவர்மனின் மரணம் பல்லவ வரலாற்றில் ஒரு இருண்ட அத்தியாயத்திற்கு வழிவகுத்தது. சிம்மவிஷ்ணுவால் நிறுவப்பட்ட பல்லவ பேரரசின் நேரடி வம்சாவளி இத்துடன் முடிவுக்கு வந்தது. மன்னன் இரண்டாம் பரமேஸ்வரவர்மனுக்கு நேரடி வாரிசு இல்லாததால் பல்லவ அரியணை வாரிசின்றி தவித்தது. யார் அடுத்த மன்னன்? யார் இந்த மாபெரும் சாம்ராஜ்யத்தை காக்கப் போகிறார் என்ற கேள்வி அனைவர் மனதிலும் எதிரொலித்தது. இது ஒரு பெரும் வாரிசுரிமை நெருக்கடியையும் குழப்பமான சூழ்நிலையையும் ஏற்படுத்தியது. வாரிசு தேடலும் ஒரு புதிய உதயமும். அரியணை வெறுமையாய் இருக்க பல்லவ நாடெங்கிலும் ஓர் ஆழ்ந்த அமைதியின்மை சூழ்ந்தது.
அமைச்சர்களும் படைத்தளபதிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் ஒன்று கூடினர். சிம்மவிஷ்ணுவின் நேரடி வம்சாவளி முடிவுற்றதால் பல்லவ குடும்பத்தின் கிளைகளிலிருந்து ஒரு தகுதியான வாரிசை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பல விவாதங்களுக்கும் தேடல்களுக்கும் பிறகு அவர்களின் கண்கள் ஒரு இளைஞனின் மீது நிலைத்தன. அந்த இளைஞன் வேறு யாருமல்ல, சிம்மவிஷ்ணுவின் சகோதரர் பீமவர்மனின் பரம்பரையில், அதாவது காதவர் குலத்தைச் சேர்ந்த நந்திவர்மன் என்ற அரியணைக்கு தகுதியான ஒருவன். அவன் அப்போது 12 வயதே நிரம்பிய ஒரு இளவல். அவன் தனது இளமை பருவத்தை காஞ்சிக்கு வெகு தொலைவில் உள்ள ஒரு கிராமப் பகுதியில் கழித்து வந்தான். விதி அவனை பல்லவ அரியணைக்கு அழைத்தது. மந்திரிகளும் மக்களும் அவரது அறிவுத்திறனையும் ஆளுமை பண்புகளையும் கண்டு வியந்தனர். கிபி 731 இரண்டாம் நந்திவர்மன் என்ற பெயரில் பல்லவமல்லன் என்ற பட்டத்துடன் பல்லவப் பேரரசின் சிம்மாசனத்தில் ஏறினான். இது பல்லவ வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாக அமைந்தது. வாரிசுரிமை நெருக்கடியில் இருந்து பேரரசை மீட்டெடுத்த பெருமை இவனையே சாரும். போர்க்களத்தில் பல்லவமல்லன் வீரமிக்க படையெடுப்புகள். இரண்டாம் நந்திவர்மன் அரியணை ஏறியபோது பல்லவப் பேரரசு பல சவால்களை சந்தித்தது. சாளுக்கியர்கள், கங்கர்கள், பாணர்கள் போன்ற அண்டை அரசுகள் பல்லவ பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்ள காத்திருந்தனர். சிறுவனாய் அரியணை ஏறிய நந்திவர்மன் தனது இளம் வயதிலேயே போர்க்களத்தில் தனது ஆற்றலை நிரூபித்தான். சாளுக்கியர்களுக்கு எதிரான போர்கள். இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் சாளுக்கியர்களால் அவமானப்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார். இந்த பழிவாங்கலை நந்திவர்மன் மறக்கவில்லை. தனது ஆட்சிக் காலத்தின் தொடக்கத்திலேயே சாளுக்கிய மன்னன் இரண்டாம் கீர்த்திவர்மனுக்கு எதிராக பல போர்களில் ஈடுபட்டான். குறிப்பாக வடபெண்ணை ஆற்றங்கரையில் நடந்த போரில் சாளுக்கிய படைகளை தோற்கடித்து பல்லவ பெருமையை காத்தான். இப்போர்களில் பாணர்கள் மற்றும் வைதம்பியர்களுடன் கூட்டணி அமைத்து சாளுக்கியர்களை எதிர்த்துப் போரிட்டான். கங்கர்களுக்கு எதிரான வெற்றி. இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் கங்கர்களாலும் சாளுக்கியர்களாலும் அடைந்த அவமானத்திற்கு பழிவாங்கவும் பல்லவப் பேரரசின் இழந்த பெருமையை திரும்பப் பெறவும் இரண்டாம் நந்திவர்மன் கங்க மன்னன் ஸ்ரீபுருஷனுடன் போரிட்டான். இந்த போரில் அவன் பல சவால்களைச் சந்தித்தான். பல போர்களுக்குப் பிறகு இறுதியில் கங்கர்களை தோற்கடித்து பல்லவ மண்ணில் அவர்களின் ஆதிக்கத்தை முடிவுக்குக் கொண்டு வந்தான். இந்த வெற்றியின் அடையாளமாக முன்பு கங்கர்களால் அபகரிக்கப்பட்ட உக்ரோதயா என்ற கழுத்து ஆபரணத்தை மீட்டதாக ஒரு குறிப்பு உண்டு.
பாண்டியர்களுக்கு எதிரான சவால்கள். நந்திவர்மனின் ஆட்சி பெரும் சவால்களை எதிர்கொண்டது. பாண்டிய மன்னன் மாறவர்மன் ராஜசிம்மன் கிபி 730 முதல் 765 வரை காஞ்சி மீது படையெடுத்தான். தெள்ளாறு போர் போன்ற சில போர்களில் பல்லவர்கள் பாண்டியர்களால் பின்னடைவைச் சந்தித்தனர். இருப்பினும் நந்திவர்மன் பாண்டியர்களின் முழுமையான ஆதிக்கத்தை ஏற்கவில்லை. தனக்கு கடமைப்பட்ட மன்னர்களான பாணர்கள் மற்றும் மேற்கு கங்கர்களின் உதவியுடன் பாண்டியர்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடினான். இந்த போர்கள் பல்லவ எல்லைகளை காப்பாற்றுவதற்கு அவசியமானவையாக இருந்தன. சோழர் மற்றும் சேரருடன் உறவுகள். நந்திவர்மனின் ஆட்சியில் சோழர்கள் பல்லவர்களின் கீழ் சிற்றரசர்களாகவே இருந்தனர். சேரர்களுடன் இவனுக்கு நேரடி பெரிய போர்கள் இல்லை. இவரது போர் உத்திகள் பல்லவப் பேரரசை மீண்டும் ஒரு வலிமையான சக்தியாக நிலைநிறுத்தின. மக்களுக்கான திட்டங்கள் மற்றும் நிர்வாகச் சீர்திருத்தங்கள். நந்திவர்மன் ஒரு சிறந்த போர்வீரன் மட்டுமல்ல, ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய ஆட்சியாளன். உள்நாட்டு அமைதியை நிலைநாட்டி மக்களின் நல்வாழ்வில் மிகுந்த அக்கறை காட்டினான். நில நிர்வாகம். இவரது காலத்தில் நில அளவீடுகள் சீர் செய்யப்பட்டு நிலவரி வசூலிக்கும் முறை மேம்படுத்தப்பட்டது. இதனால் வேளாண்மை செழித்தது, அரசின் வருவாய் அதிகரித்தது. நீர்ப்பாசன வசதிகள். புதிய ஏரிகள், குளங்கள் வெட்டப்பட்டன. பழைய நீர்ப்பாசன கட்டமைப்புகள் புதுப்பிக்கப்பட்டன. இது விவசாய உற்பத்தியை அதிகரிக்க உதவியது. உள்ளாட்சி நிர்வாகம். பல்லவர் காலத்தில் கிராம சபைகள், ஊர் சபைகள் போன்றவை மிகவும் திறமையாகச் செயல்பட்டன. நந்திவர்மன் இந்த அமைப்புகளை மேலும் வலுப்படுத்தினான். இரண்டாம் நந்திவர்மனது கொள்கை ஜனநாயக கூறுகளின் ஆரம்ப நிலைகளைக் காட்டுகிறது. வணிக வளர்ச்சி. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வர்த்தகத்தை ஊக்குவிக்க சாலைகள் மேம்படுத்தப்பட்டன. துறைமுகங்கள் சீரமைக்கப்பட்டன. இதனால் வணிகப் போக்குவரத்து சீராக நடைபெற்றது. நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சியடைந்தது. கல்வி மற்றும் கலாச்சார வளர்ச்சி. நந்திவர்மன் கலைகளையும் கல்வியையும் போற்றி வளர்த்தான். காஞ்சிபுரம் அக்காலகட்டத்தின் மிகப்பெரிய கல்வி மையமாக திகழ்ந்தது. பல அறிஞர்களும் கவிஞர்களும் கலைஞர்களும் இவரது அரசவையில் ஆதரிக்கப்பட்டனர். வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் கலைக்கு ஒரு களஞ்சியம். நந்திவர்மன் சிறந்த கலை ரசிகன் மற்றும் கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த புரவலன். இவரது ஆட்சியில் பல கோயில்கள் கட்டப்பட்டன.
அவை பல்லவ கட்டிடக்கலையின் தனித்துவமான பாணியை பறைசாற்றுகின்றன. காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோயில் பரமேஸ்வர விண்ணகரம் எனப்படும் இந்த கோயில் நந்திவர்மனால் கட்டப்பட்ட மிக முக்கியமான கோயில்களில் ஒன்றாகும். இக்கோயில் பல்லவ கட்டிடக்கலையின் ஒரு சிறப்பு வாய்ந்த எடுத்துக்காட்டு. இக்கோயில் மகாவிஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இங்குள்ள சிற்பங்கள் பல்லவ மன்னர்களின், குறிப்பாக நந்திவர்மனின் வரலாற்றை அழகிய கதைப்படங்களாக சித்தரிக்கின்றன. கருவறைக்கு மேல் உள்ள மூன்று தள விமானம் இந்திய கட்டிடக்கலையில் ஒரு முன்னோடி வடிவமாகும். இக்கோயிலின் சுவர்களில் இரண்டாம் நந்திவர்மனின் முடிசூட்டு விழா, பல்லவ மன்னர்களின் வம்சாவளி, போர்கள் போன்ற வரலாற்று நிகழ்வுகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. இக்கோயில் பல்லவர் கால சிற்பக்கலையின் உச்சத்தை அடைந்த ஒரு கலை பெட்டகம். இக்கோயிலின் சுவர் பகுதிகளில் உள்ள சிற்பங்கள் சிம்மவிஷ்ணு தொடங்கி நந்திவர்மன் வரையிலான பல்லவ மன்னர்களின் வரலாற்றை ஒரு வரலாற்று புத்தகத்தைப் போல காட்டுகின்றன. ஒவ்வொரு மன்னரின் உருவமும் அவர்களின் முக்கிய சாதனைகளும் சிற்பங்களாக உள்ளன. இது இக்கோயிலை ஒரு வாழும் வரலாற்று அருங்காட்சியகமாக மாற்றுகிறது. பிற கோயில்கள். நந்திவர்மன் பல விஷ்ணு கோயில்களையும் சிவன் கோயில்களையும் புதுப்பித்தார் அல்லது கட்டினார். இவரது காலத்தில் பக்தி இயக்கம் மேலும் வலுவடைந்தது. இக்கோயில்கள் அக்கால மக்களின் மத நம்பிக்கைகளையும் கலா ரசனையையும் பிரதிபலிக்கின்றன. நந்திவர்மன் தனது திறமை மற்றும் சாதனைகளுக்காக பல பட்டங்களையும் பெயர்களையும் பெற்றான். பல்லவமல்லன் இவன் அரியணை ஏறிய போது சூட்டிக்கொண்ட முக்கிய பெயர் இது. மல்லன் என்றால் வீரன் அல்லது பலசாலி என்று பொருள். பல்லவ அரியணையின் வாரிசுரிமை நெருக்கடியின் போது ஒரு சிறுவனாக அரியணை ஏறி பேரரசை மீண்டும் நிலைநிறுத்தியதாலும் போர்க்களத்தில் தனது வீரத்தை நிரூபித்ததாலும் இப்பட்டம் இவனுக்கு மிகவும் பொருத்தமானது. இவன் பல்லவ வம்சத்தின் பெருமையை தூக்கி நிறுத்திய வீரன் என்பதால் பல்லவ மல்லன் என போற்றப்பட்டான். விஷ்ணு பக்தன் பரம வைஷ்ணவன். இவன் வைணவ சமயத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவன். காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோயிலைக் கட்டியதன் மூலம் இவரது பக்தி வெளிப்படுகிறது. இவன் தன்னை விஷ்ணுவின் பக்தனாக கருதியதால் இப்பட்டம் கொடுக்கப்பட்டது. தனஞ்சயன். இராமாயணத்தில் அர்ஜுனனுக்கு தனஞ்சயன் என்ற பெயர் உண்டு. எதிரிகளை வெற்றி கொண்டவன் என்று பொருள். நந்திவர்மன் பல போர்களில் வெற்றிகளை பெற்றதால் இப்பட்டத்தையும் பெற்றான். காஞ்சிபுரபிரகி காஞ்சிபுரத்தை பாதுகாத்து அதனை பெருமையடையச் செய்தவன் என்பதால் இப்பட்டம் இவனுக்கு சூட்டப்பட்டது.
கிபி 731 முதல் 796 வரையான சுமார் 65 ஆண்டுகால நீண்ட ஆட்சி மற்றும் பல போர்களில் அவர் அடைந்த வெற்றிகள், அவரது நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் அவர் கட்டிய மாபெரும் கோயில்கள் போன்றவை ஒரு நிலையான மற்றும் செழிப்பான ஆட்சியின் அடையாளங்களாகும். வைகுண்டப் பெருமாள் கோயில் போன்ற பெரிய கட்டிடக்கலை முயற்சிகள் இவரது அரசின் பொருளாதார வலிமையையும் கலை மற்றும் பொறியியல் அறிவையும் காட்டுகின்றன. இவரது ஆட்சிக் காலத்தில் பல்லவ பேரரசு ஏறத்தாழ அனைத்து தென்னிந்தியாவிலும் தனது செல்வாக்கை விரிவுபடுத்தியது. முடிவுரை. இரண்டாம் நந்திவர்மன் பல்லவ பேரரசின் ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கமாக திகழ்ந்தான். வாரிசுரிமை நெருக்கடியால் தடுமாறிய அரியணையை சிறு வயதிலேயே ஏற்றுக்கொண்டு தனது நிர்வாகத் திறனாலும் போர்த்திறமையாலும் கலைப்பற்றாலும் பேரரசை மீண்டும் வலுப்படுத்தினான். இவரது நீண்ட ஆட்சி பல்லவ வரலாற்றில் ஒரு பொற்காலமாக அமைந்தது. கலை, கட்டிடக்கலை, நிர்வாகம், பக்தி என பல துறைகளிலும் இவன் ஆற்றிய பங்கு இவனை ஒரு மிகச்சிறந்த பல்லவ மன்னனாக வரலாற்றில் நிலைநிறுத்தியது. காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோயிலின் சுவர்களில் செதுக்கப்பட்ட அவரது காவிய கதைகள் காலங்காலமாய் அவரது புகழை பேசிக்கொண்டே இருக்கும். இரண்டாம் நந்திவர்மன் பல்லவமல்லன், அரியணையை மீட்டெடுத்த மாமன்னன், கலைக்கு துணை நின்ற காவலன். பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் வரிசையாக இனிவரும் தொடர்களில் காண்போம். எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் Subscribe செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.